வணக்கம், என்னுடைய பெயர் நீதிப்பாண்டி. நான் இப்போ ஆர்யா கிரியேஷனில் இருக்கேன். கவிதை வித் ஆர்யா அப்படிங்கிற அங்கத்தில் உங்களோட ஒரு கவிதையை பகிர்ந்துக்க வந்திருக்கேன். யூமாவாசி எழுதிய ஒரு கவிதை. இந்த கவிதையோட தலைப்பு வந்து தீராத கணக்கு. எதையோ நினைத்தபடி எங்கோ சென்று கொண்டிருக்கும் போது சட்டென்று உன் குழந்தையுடன் வழிமறித்து பிச்சை என்று கேட்டாய். தெய்வமே, அந்த குழந்தை என்னமாய் சிரித்தது. அதற்கு மாறாக நீ என் சட்டையை பிடித்து உலுக்கி இருக்கலாம். ஓரிரவில் சாக்கடையோரம் கொசுக்கள் குதறும் வதையில் துடித்து புரளும் குழந்தையை காட்டி ஐயா என யாசித்தாய். உறக்க மயக்கத்தில் அழசக்தியற்று அது எவ்வளவு ஈனமாய் சிணுங்கியது. அதற்கு பதில் நீ என்னை அடித்து பிடுங்கியிருக்கலாம். பஸ்ஸுக்கு காத்திருக்கும் கூட்டத்திடையில் உன் குழந்தை என் கால்களை தொட்டு கை மலர்த்தும்படி செய்தாயே, ஓ பரிதாபமாய் முகம் காட்டாது அப்போது எவ்வளவு பாடுபட்டது. அதை விடவும் நீ என்னை முகத்தில் உமிழ்ந்து கேட்டிருக்கலாம். இறுகிய முகத்தின் கண்ணீர் தடத்துடன் அனாதை குழந்தையை அடக்கம் செய்யவென்று இறந்தி நிற்கிறாய் இன்று. புவி சுமக்க முடியாத பாரமாக இது எவ்வளவு அமைதியாய் கிடக்கிறது. ஐயோ ஐயோ என்று பதறி அழிந்தபடியே ஒவ்வொரு அடியையும் எடுத்து வைத்து உன்னை கடந்து போகின்றேன். தாயே, என்னை கொன்று பழி தீர்க்க ஏன் உனக்கு தெரியவில்லை? நன்றி.